Welcome to Chendur Vasumathi kitchen. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது பன்னீர் பட்டர் மசாலா. அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். வெங்காயம் மூணு எடுத்திருக்கேன், தக்காளி மூணு, வரமிளகா ஆறு, இஞ்சி சிறிதளவு, பூண்டு ஒரு அஞ்சு ஆறு பல், பன்னீர் நூறு கிராம், ஃப்ரெஷ் க்ரீம், முந்திரி பாலையும் ஊற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும், கரம் மசாலா, ஜீரகத்தூள், உப்பு. வாங்க எப்படி செய்கிறத பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, வத்தல் இதை அஞ்சையும் நம்ம இப்போ வதக்க போகிறோம். வதக்கி ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வாங்க வதக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் இந்த வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போடணும். வெங்காயம் போட்டதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு வதக்கணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போது பூண்டு போட்டுக்கலாம், இஞ்சி போட்டுக்கலாம், வத்தல் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளே நம்ம இந்த பன்னீரை எண்ணெயில் கொஞ்சம் பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம பன்னீரை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே எடு எடுத்து வச்சுக்கலாம். பன்னீர் பொரித்து வச்சாச்சு. வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, வத்தல் பேஸ்ட் அரை மாதிரி அரைச்சி வச்சாச்சு. பாலும் முந்திரி பருப்பும் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் பட்டர் கொஞ்சம் சேர்த்துட்டு பட்டர் கொஞ்சம் உருகுனோடனே நம்ம தக்காளி வெங்காய பேஸ்ட்டை இதில் போ போடணும். போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விடணும். ஏற்கனவே வதக்கியிருக்கிறதுனால கொஞ்சம் வதக்கினா போதும். ஜீரகத்தூள், கரம் மசாலா, உப்பு, இது மூணையும் போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதி வந்தோடனே மூடி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. முந்திரி பருப்பு அரைச்சி வச்சதை நம்ம அதில் சேர்க்கலாம். இது சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கணும். கொதிக்கட்டும், மூடி வச்சுக்கலாம். இந்த ஃப்ரெஷ் க்ரீம் வந்து நம்ம கடையிலையும் வாங்கி சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் வந்து பால் ஆடையில் பால் ஆடையை சேர்த்து வைப்போம்ல ஃப்ரிட்ஜில், அந்த பால் ஆடையையும் கொஞ்சம் பாலையும் ஊற்றி மிக்சியில் கொஞ்சம் நல்லா அரைச்சோம்னா ஃப்ரெஷ் க்ரீம் நமக்கு ரெடி ஆயிரும். இதை நம்ம லாஸ்ட்டில் சேர்த்து சேர்த்துக்கலாம். கொதிச்சிருச்சு, கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் திக்னஸ்ஸாக ஆயிடுச்சு.
இப்போ இந்த ஃப்ரெஷ் க்ரீமை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து சேர்த்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றினோடனே கொஞ்சம் நமக்கு திக்னஸாக கிடச்சிருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். மூடி போட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு திக்னஸாக வந்துருச்சு. நம்ம பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம பொரித்து வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துக்கலாம். ஏன் நம்ம பொரித்து போடணும்னா அது கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம எண்ணெயில் பொரித்து இதில் சேர்த்துக்கணும். பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலை தூவி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.